நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள், அதாவது சிக்கிடு வைப் சாங்கோட மியூசிக் வீடியோவை இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து தலைவர் வர்றது என்னமோ ஒரு 20 செகண்ட் பக்கம்தான் வராரு. ஆனால் அந்த 20 செகண்டும் எனர்ஜி சும்மா தெறிக்குது. தலைவரோட ஃபோட்டோவை பார்த்தாலே நம்மெல்லாம் பூஸ்ட் ஆயிடுவோம். தலைவரோட அந்த டான்ஸ் ஸ்டெப்பெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும், நம்மளுக்கும் ஆட்டம் போட தோணும். அந்தளவுக்கு பயங்கர ஃபயராக இருக்குது. இத்தனைக்கும் இது மியூசிக் வீடியோ தான். இன்னும் இந்த பாட்டோட ஓஜி வெர்ஷனை பார்த்தோம் அப்படின்னா சும்மா மிரண்டுருவோம். ஏன்னா அதில் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் ஒன்று இருக்குது. அந்த சஸ்பென்ஸை உடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மியூசிக் வீடியோவை இப்போ வெளியிட்டிருக்காங்க. தேட்டரில் தலைவர் வெர்ஷனை பார்க்கும்போது சும்மா அதிரும், தியேட்டர்லாம் கதிகலங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டுக்கு வந்து சாண்டியும் அனிருத்தும் ஆடினாங்கல்ல, அந்த போர்ஷனில் வந்து தலைவரும் உபேந்திராவும் ஆட போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தியேட்டர் பிளாஸ்ட்டு தான். ஏற்கனவே கூலி படத்துக்கு ஹைப் வந்து எக்கச்சக்கமாக எகிரிட்டுருக்கு. இதில் இந்த பாட்டையும் ரிலீஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஹைப் ஏற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.